தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் இரண்டு, இறை திருவசனம் பதிமூன்று. ஆண்டவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். எங்கும் நிறைந்தவராய் எங்களுக்குள் எங்களோடு உறவாடுகின்ற மூவொரு இறைவா, இந்த நாள் முழுவதும் எமக்கென்று நீர் எல்லாமுமாயிருந்து காத்திட்ட பரமதந்தையே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். உமது அருள் வரங்களால் எம்மை நிரப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது தெய்வீக பிரசன்னத்தால் எம்மை ஆட்கொண்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது பேரன்பால் எம்மை வழிநடத்தியமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது இரக்கத்தால் எமக்கு வாழ்வளித்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, உமது அருளை பெற்றுக்கொள்ளும் தகுதி இல்லாதவர்களாக நாங்கள் இருந்தாலும் கூட நீர் எங்கள் மீது கொண்ட பேரன்பால் அருளாசீரை நிறைவாக பொழிந்தீரே, நன்றி ஆண்டவரே. நாங்கள் வாழுகின்ற இந்த அழகிய உலகை உம் திரு திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இதோ படைப்புயிர்கள் அனைத்தையும் எமக்காக கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. பாவம் பெருகிய இடத்தில் அருள் அணை கடந்து சென்றது என்ற என்ற வாக்கு எங்களில் நிறைவேறும்படியாக ஒவ்வொரு நாளையும் எமை எமக்கு அருளை பொழிந்து வருவதற்காக நன்றி ஆண்டவரே. எமக்கு நீர் கொடுத்த திறமைகள், ஆற்றல்கள் இவை அனைத்தையும் நாங்கள் உமது ஆசிரியருக்காக பயன்படுத்த கொடுத்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இல்லாத ஒன்றுக்காக, கிடைக்காத ஒன்றுக்காக ஏங்கி தவித்த நேரங்களுக்காக உம்மிடம் இந்த நாளில மன்னிப்பு வேண்டுகின்றோம். எங்களுக்கென கொடுக்கப்பட்ட கடமைகளை மறந்து வாழ்ந்த நேரத்திற்காகவும் மன்னிப்பு வேண்டுகின்றோம். அன்பு ஆண்டவரே, எங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் பிறரது மனதை காயப்படுத்தி இருந்தால் எங்களை நீர் மன்னித்தருளுமாறு உம்மிடம் ஜெபிக்கின்றோம் தகப்பனே.
இதோ இந்த மாலை நேரம் பிறருக்காக ஜெபிக்கின்ற நேரம், பிறருக்காக எங்களது குரலை உம்மிடத்திலே ஏறெடுக்கின்ற நேரம். இந்த நேரத்திலே நாங்கள் பரிசுத்தமாயிருந்தால் மட்டுமே, நாங்கள் பரிசுத்தமாயிருந்தால் மட்டுமே தகப்பனே பிறருக்காக ஜெபிக்க முடியும். எனவே எங்களை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே, எங்களை தூய்மையாக்கும் ஆண்டவரே. அன்று இறைவாக்கினர் ஏசாயா ஆண்டவரே, தூய்மையற்ற உதடுகளை கொண்டவன் நான் என்று கூறி தனது வாயினை அந்த நெருப்பால் கற்கங்களால் புது பொலிவுபடுத்தினாரே. அதுபோல சுட்டெரிக்கும் நெருப்பாக வந்து எங்கள் பாவ பலவீனங்களிலிருந்து எங்களை தூக்கி எடுத்தருளுமாறு உம்மிடம் ஜெபிக்கிறோம் தகப்பன, உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. இன்னும் பரலோக பிதாவே, இதோ படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. பள்ளியில் படிக்கும் பிள்ளைகள் மாணவன் என்ற முறையில் அவர்களுக்குரிய கடமைகளையும், பெற்றோர் என்ற முறையில் பிள்ளைகளை நல்வழியில் நடத்தி செல்லாமலும், பிள்ளைகள் என்ற முறையில் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து உதவி செய்யாமலும் இருக்கின்ற பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. இளம் வயதில இருப்போர் தங்களுக்குரிய கடமையை முழுவதுமாக நிறைவேற்றக்கூடிய ஆற்றலை கொடுப்பீராக. சிறப்பாக இந்த ஆண்டுல அரசாங்க பொது தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம் திவ்ய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த நாட்களிலே தகப்பனே அவர்களுக்கு எந்த மனச்சோர்வும் வராதபடியாக, இந்த நாட்களிலே என் பிள்ளைகள் எந்த விதமான தீய எண்ணத்திற்கும் ஆட்கொள்ளும்படியாக ஆண்டவரே இந்த நாட்களிலே நல்லது உடலுள்ள சுகத்தால் இருக்கும்படியாக உம்மிடத்திலே நாங்கள் கையேந்தி ஜெபித்து அவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அப்பா பிதாவே, சிறப்பாக தகப்பனே மருத்துவமனைகளிலே நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடல் நோயுற்றோருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பாடுகள் வழியாக மாட்சிமை பெற்ற இயேசு ஆண்டவரே, உடலில் ஏற்பட்டுள்ள நோயின் வழியாக உமது பாடுகளில் பங்கு பெற்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும் தொடும் தொட்டு ஆசிர்வதித்தருளும் தகப்பன. பேதுருவின் மாமியார் காய்ச்சலாய் துன்புற்ற போது அவரது காய்ச்சலை கடிந்து கொண்டு அவருக்கு விடுதலையை தந்து அவர் தொடர்ந்து தமது அலுவல்களில் ஈடுபடச் செய்தீர தகப்பனே. எங்கள் குடும்பங்களிலும் மருத்துவமனைகளிலும் நோயுற்று வருந்துவோரை உமது வல்லமையால் குணப்படுத்த வேண்டுமாய் உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குழந்தையை தன் வயிற்றில் சுமந்து வருகின்ற பிள்ளைகளை ஆண்டவரே, கர்ப்பவதிகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்களை அவர்களோடு இருந்திரும் இந்த நாட்களிலே தகப்பனே அந்த பிள்ளைகளுக்கு நற்சுகத்தையும் உடல் வலிமையையும் கொடுத்தருளும் ஆண்டவரை. இன்று பிறக்க இருக்கின்ற குழந்தைகளையும் பிறந்த குழந்தைகளுக்காகவும் ஆண்டவர் இந்த நாளிலே திருமண நாள் விழா, பிறந்த நாள் விழா என பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் திருவிழாக்களை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் உம் திவ்ய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இப்படியாக எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட மக்கள், எங்களிடம் ஜெப உதவியை வேண்டி நிற்கின்ற மக்கள் யாருமே நமக்கு இருக்க மாட்டார்களா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள், இன்னுமாய் உமது அருள் ஆசிருக்காக வாஞ்சியோடு இருக்கிற பிள்ளைகள் என அனைவரையும் உம் திவ்ய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அனைவருக்கும் இந்த நேரம் ஆசீரின் நேரமாக, அருளின் நேரமாக இருக்க கிருபையை கொடுப்பீராக. இந்த யோவேல் இறைவாக்கினர் யோவேல் புத்தகம் அதிகாரம் இரண்டு இறைவசனம் பதிமூன்றிலே நாங்கள் வாசித்தோமே, நீ அருள் நிறைந்தவராக, இரக்கமிக்கவராக, பொறுமையுள்ளவராக, பேரன்பு மிக்கவராக, செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகிறவராக இருக்கின்றீர. இத்தகைய உயர்ந்த பண்புகளின்படி நாங்களும் இலக்கை நோக்கி முன்னேற, நிறைவாழ்வை நோக்கி எம்மை நீர் வழிநடத்தி செல்ல வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.